சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். பின்பு தேவன் வானத்தின் கீழே இருக்கிற ஜலம் ஓரிடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும் கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் என்றும் பெயரிட்டார். சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி மூன்றாம் நாள் ஆயிற்று. ஆதியாகமம் 1:9, 10, 13. இவ்வாக்கியங்களின் அழகிய எளிய வார்த்தைகள் சமுத்திரங்களை ஒன்று சேர்ப்பது, மலைகளை எழுப்புவது போன்றவை ஏதோ மாயாஜாலமாக நடந்த வேலைகள் என்பது போல நினைக்க வைத்து நம்மை தவறாக வழிநடத்தக்கூடும். தெய்வீக செயல்பாடுகள் அனைத்தும் மகத்தானதாகவும் அற்புதமானதாகவும் இருந்தாலும் அவை பொதுவாக இயற்கையின் போக்கு என்று அழைக்கப்படும் நியாயமான வழிமுறைகளை கொண்டே நிறைவேற்றப்படுகின்றன. மட்டுமன்றி இந்த இயற்கையின் போக்கானது இயற்கைக்கெல்லாம் தேவனாக இருப்பவராலேயே நிர்ணயிக்கப்பட வேண்டியிருக்கிறது. இந்த மூன்றாம் யுகத்தின் போது பல வளையங்கள் தானாகவே பூமியின் மேல் விழுந்தன என்று காஸ்மோகோனியின் வளைய கோட்பாடு சொல்கிறது. தெய்வீக நோக்கத்தின்படியே இவை பூமியின் மேல்பரப்பின் மீது அழுத்தத்தை அதிகரிக்கச் செய்து அதனை தளர்வுறச் செய்தன அல்லது சுருங்கச் செய்தன. இந்த பள்ளங்கள் சமுத்திர படுகைகளாக மாறின. மேலெழுந்த முகடுகள் மலை தொடர்களாக மாறின. இவ்வாறாக மூன்றாம் நாளின் சிருஷ்டிப்பின் வேலை முடிந்தது. தண்ணீர் யாவும் சமுத்திரங்களிலும் பெருங்கடல்களிலும் சேர்ந்தன. மேலெழுந்த வெட்டாந்தரையில் படிப்படியாக தண்ணீரெல்லாம் வடிந்து தாவரங்களை முளைப்பிப்பதற்காக ஆயத்தமானது. இவ்விதமாக தண்ணீரெல்லாம் வடிவதற்கு நீண்ட காலம் தேவைப்பட்டிருக்கும். ஆதியாகமம் 1:9, 10. இப்போது நமக்கு தெரிந்த அனைத்து கண்டங்களுமே மூன்றாம் யுக நாளிலேயே பரவலாக உருவாகிவிட்டதாக நாம் கருத வேண்டியது இல்லை. ஐரோப்பா, ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவை விட அமெரிக்க கண்டமானது நெடுநாட்களுக்கு பிற்பாடு உருவாகி இருப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளது. நமது நாட்களின் நிலநடுக்க அதிர்வுகளால் நிலத்தின் மேற்பரப்புகள் அதிகமாக மாறியுள்ளன. இந்த அதிர்வுகள் தாவர வளர்ச்சிக்காக பூமியை ஆயத்தமாக்குவதற்கு ஏதுவாக மூன்றாம் நாளில் தெய்வீக கட்டளை எவ்வாறு செயல்படுத்தப்பட்டிருக்கலாம் என்பது பற்றிய நியாயமான ஒரு யோசனையை நமக்கு தருகின்றன. அடுத்ததாக பொருத்தமான ஒன்றை நாம் வாசிக்கின்றோம். பூமியானது புல்லையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் கனிகளை கொடுக்கும் விருட்சங்களையும் முளைப்பித்தது. ஆதியாகமம் 1:12. அதாவது தாவரங்கள் மூன்றாம் அல்லது கார்போனிக் பரஸ் நாளில் வளரத் தொடங்கியிருந்தாலும் சூரிய ஒளி ஊடுருவி வரும் வரையில் இது முழுமை அடையவில்லை. இருளான நிழல்களில் கூட சிறப்பாக வளரும் புற்களும் பிற தாவரங்களும் இருக்கின்றன. ஆமேன்.